ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். உங்களில் ஒருவன் குமார் மீடியேட்டர். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு நல்ல தகவல் சொல்கிறேன். லோ பட்ஜெட்டில் ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்திங்கன்னா இடம் கேட்டிருந்தீங்க. இது பாருங்கள், 1 ஏக்கர் 70 சென்ட் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 600 சதுரடி ரோடு பேஸ். அதாவது 1 ஏக்கர் 70 சென்ட்டு 40 லட்சம் கம்பி வேலி போட்டு கொடுத்துருவாங்க. 1 ஏக்கர் 70 சென்ட்டுக்குமே உங்களுக்கு வந்து கம்பி வேலி போட்டு இந்த செடியெல்லாம் பிடுங்கிட்டு நீட்டாக ஜேசிபி போட்டு ஓட்டி பக்காவாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தா ஒரு 600 அடி 700 அடி இருக்கும். கிழக்கு பார்த்த மாதிரி இந்த இடம். இந்த இடம் யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்டு பண்ணைங்களாம் அமைக்கிறாங்க இல்லையா, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, இந்த மாட்டு பண்ணை, இந்த மாதிரி அமைக்கிறவங்களுக்கு லோ பட்ஜெட்டில் 1 ஏக்கர் 70 சென்ட் எங்கேயுமே இது வரைக்கும் கிடையாது. நானும் பல ஊர் சுற்றிருக்கேன். நம்ம சேலம் மாவட்டத்து டச்சில் இங்கேருந்து சேலம் மாவட்டம் ஒரு 34 கிலோமீட்டர் தான். பாருங்க, நான் வண்டியில் போயிட்டுருக்கேன். அவ்வளோவும் பஞ்சாயத்து ரோடு 20 அடி. சரிங்களா? அங்கே பாருங்கள், அற்புதமான ஒரு சொத்துங்க. இந்த இடத்து பக்கத்தில் ஒரு அங்கேருந்து தள்ளி கொஞ்சம் தூரம் தள்ளி போனீங்கன்னா ஒரு ஏரி இருக்குங்க. சரிங்களா? இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். நான் வந்து கொஞ்சம் நிதானமாக தெளிவாக சொல்கிறேன். இந்த கோழி பண்ணை ஆட்டு பண்ணைலாம் அமைக்கிறவங்க இந்த இடத்த விட்டுறாதீங்க. இந்த இடத்துக்கு யார் பார்த்தீங்கன்னா 40 லட்சம் வேலி போட்டே கொடுத்துருன்னு சொல்லி பாருங்க. இதான் முட்டு. இங்கே இருந்து அப்படியே அது வரைக்குங்க, அப்படியே அந்த தென்னை மரம், அந்த பனை மரம், அப்படியே பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் பெரிய நீட்டமான ரோடுங்க. அப்படியே பிஸ்கட் மாதிரி கட் பண்ணி கூட விற்றுக்கலாம். ஃபியூச்சரில் என்ன வேணாலும் பண்ணலாங்க. நல்ல கம்மி ரேட்டு, டக்குன்னு வாங்க. அதாவது எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குதுன்னு என்கொயரி பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.